இந்த இதுல பாருங்க.
மொத்தம் எத்தனை கதவு? ஃபைனல் கதவு தான் ஃபுல்லா திறந்துட்டாங்க அப்படியா?
இல்ல இல்ல
ஆ ஓகே ஓகே ஓகே. நான் நினைச்சேன் கூட இருக்காகும். அதுல எட்டு இருந்துச்சா, இப்ப இஞ்சால எட்டு இருக்காகும்.
ஏய் இல்ல இல்ல இல்லை, இங்க இதுல
அதுல ஏழு எட்டு பதினஞ்சு
பதினஞ்சு கதவு தான். ஓகே, ஒன்று ஒன்றை மட்டும்.
பதினாலு என்ன பதினாலு அதுல ஆறு இல்லை இருக்கு.
சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறோ மொத்தம் பதினாலு கதவு திறந்துருக்காங்க.
ஆறு இல்லை.
நான் நினைச்சேன் கூட இருக்காங்க.
பதினாலு.
நான் இன்றைக்கு தான் இங்க வாரேன். நீங்க இங்க தானே?
ஓ
ஓ நான்
ஓகே ஓகே. ஆ இப்ப வெள்ளம் தானே? இப்ப வெள்ளத்தை காட்டுவான்னு வந்தேன். இங்க டூர் மாதிரி எல்லாரும் வந்து என்ன மழவே வாரது தானே?
ஓ இங்கே இல்லை ஒவ்வொரு வளமேஞ்சிரம் பாருங்க.
வெள்ளம் அங்கால தான் வெள்ளம்.
எங்க
கண்டாவளை சைட்
இல்லை இப்போ அங்கால எங்கட வயல் பக்கம் அங்கால இரணைமடு.
கண்டாவளை சார்.
கண்டாவளை பறந்து
இங்க டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் இருக்கு கிட்டத்தட்ட. நான் பார்த்த அளவுல நான் இப்படி எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்க, இத்தனை என்ன டூர் மாதிரி வந்து பார்ப்பாங்க போவாங்கன்றது நான் எதிர்பார்க்கல. யாழ்ப்பாணம் சைட்ல இருந்து பார்த்தா கொலை காண்டாவாங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் வணக்கம். நாங்க இன்னைக்கு இரணைமடு குளத்துக்கு வந்திருக்கோம். வான்பாயுது நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், வீடியோ பார்த்துருப்பீங்க. வான்பாயுது பதினாலு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு இந்த வெள்ளத்தால. ஸோ அதை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இடம்பெயர்ந்து வந்து இங்கே kilinochchiல இருக்கோம். ஸோ அதால இங்கே பக்கத்தில் இருக்கின்ற போட்டு வந்திருக்கோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. இங்கே வந்து பார்த்தா எக்கச்சக்க டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கு. எக்கச்சக்க பேர் இருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் வருவாங்க, இவ்வளோ பேர் இருப்பாங்கன்றது. இது வெள்ளத்துக்கு இது மாதிரியே இல்லை, ஏதோ டூருக்கு வந்த மாதிரி இருக்காங்க. எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரி என்ன நடக்குது, என்ன மாதிரி இருக்குன்றது அப்படியே வீடியோட பார்ப்போம். யாழ்ப்பாணம் சைட்ல இருந்து பார்த்தா கொலை காண்டாவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே எல்லாம் கொஞ்சம் ஓகேவா இருக்கு. மலைகள் இல்லை. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இங்கே மலைகள் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நோமலாக தான் இருக்கு. ஸோ அதால இங்கே இருக்காங்க. அதை எப்பயாவது ஒரு நாள் நடக்கிற ஒன்று தானே. ஸோ அதால எல்லாரும் வந்து குடும்பமாக வந்து சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. கணக்கா பேர் வந்திருக்காங்க. நான் அப்படியே பார்த்துன்னு போவோம் அப்படி இருக்கு என்ன மாதிரின்றதை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். நல்லா இருக்கு வேற. ம் ம் ஓகே வந்தாச்சு. எக்கச்சக்க பேர், நூறு நூற்றி ஐம்பது பேர் கிட்ட இருப்பாங்க நினைக்கிறேன். எக்கச்சக்க பேர் நிற்கிறாங்க. அந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. என்ன நான் இன்றைக்கு தான் வாரேன். ஸோ எங்கே போகணும் அப்படின்ன்றது தெரியலை. ஓகே, இந்த எக்கச்சக்க தண்ணி தான் பாயுது. எல்லாரும் வந்து பார்க்க வந்திருக்காங்க. வாங்க.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு கதவு நேற்று திறந்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு இங்கே சைட் எட்டு இருக்கு, அங்காலயம் எட்டு இருந்தா இல்லை எட்டோட குறைவாக தான் இருக்கும், பதினாலு அப்படியா. இதுல எட்டு இருக்கு, அங்கால ஒரு ஆறு இன்னும் திறக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். உம் இங்க இருந்து இருந்தா போய்கொண்டே இருக்கு.
ஆள் வந்தா கிட்ட நினைக்கிறா, ஆள் விழுந்துட்டா சார் நிக்கிறா.
ஆ ம் இறங்க கூடான்றதுக்கா?
அப்படியோ
அந்த இல்ல இந்த அதை பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு பயமாவும் இருக்கு, பார்க்க வடிவாகவும் இருக்கு. என்னன்னு சொல்றேன்னு சரியா தெரியல எனக்கு. நல்லா இருக்கு. பட் இது மழை வெள்ளத்தால திறக்கப்பட்டிருக்கு. அந்த தண்ணி மேலதிக தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் யோசிக்க கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா தான் இருக்கு. பார்க்கும்போது வித்தியாசமா நான் இன்றைக்கு தான் அப்படி ஒன்றை பாக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
வில்லேஜ்காரங்க சொன்னாங்க.
ஆ ஓகே, அங்கால எத்தனை கதவு திறந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இங்க எட்டு கதவுகள் திறந்திருக்காங்க. அங்கால என்ன மாதிரி இருக்குன்றது பார்த்தோம் போவோம். சரி. ம் என்ன தெரியல, இந்த தண்ணி எங்க போகும்? வாவ்,
கொஞ்சம் நல்லா எங்க பெரிய
அங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்க போனா மீன் பிடிக்கலாமா என்ன? எஸ்.
காத்து காத்து நிறைய அண்ணன்
ம் இல்ல இந்த தண்ணி எங்க போகுதுன்னா இல்லைங்களா?
ஆணையரா போதா? ஆணையரா போதானா?
ஆணையர். ஓ இந்த தண்ணி திறந்து ஆணையர் தான் விடுறாங்க.
ஓ
இது நேற்று திறந்தது தானே? இல்ல
நேற்று நேற்று ஓ
நேற்று பதினாலு கதவு திறந்தேன். எனக்கு வீடியோஸ் பார்த்தேன். ஸோ நானும் வளமையா திறக்கலாம் இல்லை இன்றைக்கு வெள்ளம் மண்டபடியா திறந்தாங்களா?
வெள்ளம் வந்தாங்க.
வெள்ளம் தண்ணி மழை கூடினா திறக்கலாம்.
ஓ
நீங்க இங்கே தானா?
ஓ நான் திருவையாறு.
ஆ ஓகே.
ஓ தியாகராஜ்.
உங்களோட பேர் என்ன? சரி ஓகே சரி.
ஆ ஆ சரி.
இது வந்து ஆனரவு சேனல். தூண்டில் எல்லாம் போடுறாங்களா?
அங்கால பணம்
ஏன் எப்ப திறந்தேன்னு தெரியுமா?
இது நேற்று.
நேட்டா பதினாலு கதவு திறந்தாங்க அப்படியா?
ஓ ஓ
இன்றைக்கு எதுவும் கூட திறந்திருக்காங்களா?
இல்லை, அதை அதெல்லாம் தான் திறந்துருக்காங்க.
அதே அளவு தான். இப்போ கொஞ்சம் ஓகே தானே, மழை நின்றுட்டு தானே?
இதை விட வேற கதவு
மொத்தம் எத்தனை கதவு? பதினாலு கதவு தான் ஃபுல்லா திறந்துட்டாங்க அப்படியா?
இல்லை இல்லை
ஆ ஓகே ஓகே ஓகே. நான் நினைச்சேன் கூட இருக்காகும். அதுல எட்டு இருந்துச்சா, இப்ப இஞ்சால எட்டு இருக்காகும்.
ஏய் இல்லை இல்லை இல்லை, இங்கே இதில்
அதுல இதுல
பதினஞ்சு கதவு. ஓகே, ஒன்று ஒன்றை மட்டும்.
பதினா பதினாலு என்ன பதினாலு அதில் ஆறு இல்லை இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறு இல்லை.
மொத்தம் பதினாலு கதவு திறந்துட்டாங்க. நான் நினைச்சேன் கூட இருக்காங்க.
ஆ பதினாலு.
நான் இன்றைக்கு தான் இங்க வாரேன். நீங்க இங்க தானே?
ஓ
ஓ நான்
ஓகே ஓகே. ஆ வெள்ளம் தானே? இப்ப வெள்ளத்தை காட்டுவான்னு வந்தேன். இங்க டூர் மாதிரி எல்லாரும் வந்து என்ன பழமையா வாரது தானே?
ஓ இங்கே இல்லை ஒவ்வொரு தலைமை தான் பாருங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
எல்லாரும்
நான் வெள்ளம் அதை பாக்குறதுக்காக தான் இது கனவே இருக்குன்னு நான் யோசிக்கிறேன்.
இது இரணைமடு குளம் திறந்தா எல்லாரும் பார்க்க வருவீங்க.
ஆ ஓகே ஓகே. ஓ அது நான் கணக்கா வீடியோஸ்ல பாத்துருக்கேன்.
ஆ புரியும்.
நான் அங்க யாழ்ப்பாணம் சைடு நல்ல வெள்ளம்.
ஓ அங்கேயும் ஆ
நாங்க அங்க இருந்தா வந்தேன். அங்க நல்ல வெள்ளம். nallur side எல்லாம் நல்ல வெள்ளம். அங்க எல்லாம் இப்போ இப்படி வந்து இல்லை, நிசா கோயிலுக்கு தான் கடைசி வந்தேன் நினைக்கிறேன். இப்ப அப்படி இருக்கு.
ஆ
அப்ப அதான் நான் இங்கால எப்படி இருக்கேன்னு இங்க கொஞ்சம் நார்மலா தான் இருக்கேன். அவ்வளவு வெள்ளம் இல்லை.
வெள்ளம் அங்கால தான் வெள்ளம்.
எங்க
கண்டாவளை சைட்,
இல்லை இப்போ அங்கால எங்கட வயல் பக்கம் அங்கால இரணைமடு
கண்டாவளை side.
கண்டாவளை பரந்தன் பக்கம் தான் வெள்ளம்.
இந்த இரணைமடு மூன்றாம் பைக்கெல்லாம்
Ah okay okay.
இதால வெள்ளம் வந்து அவ்வளோ கம்மி தானே.
தண்ணி கூட பாயிரம் சின்னம்ல பாயிரம்
Ah okay okay.
அங்கால வரும் கட்டா கட்டி அப்படி
அந்த சைடு அப்படியே வெள்ளம்.
ரைட்
இன்னைக்கு நைட் மழையும் இருக்கா ஒண்ணு மாதிரி சொல்றாங்க, என்ன மாதிரி தெரியல.
மழை பெய்யும்.
ம் கொஞ்சம் மப்பா தான் இருக்கு.
பெஞ்சாதான் தெரியும்.
அதுதான். சரி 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 சரி.
ஆ
தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. ஐயோ பக்கத்துல நீங்க பிரச்சனை இல்லையா? நிக்கலாம் தானே பக்கத்துல? என்ன மீன் அண்ணா மாட்டும்? என்ன மீன் மாட்டும் இதுல?
எல்லாமே ஜப்பான் கலரு உருவா என்ன
ம் ம் ம்
இருட்டல் இருக்காது, இருட்டல் இருக்காது.
ம்
ஓம் இங்க வதத்தி.
இந்த வீசுறத பார்த்துட்டு போ. நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தூண்டில்ல வலையில இப்படி எல்லாமா மீன் பிடிக்கிறாங்க. குளத்து மீன் எல்லாம் மாட்டு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு அண்ணன் வாங்கி பிடிச்சி வித்து முட்டார். பார்ப்போங்க, இதுக்கு ஏதாவது மாட்டுதான். மீன் வாங்குறதுக்கு வெயிட்டிங்கோ. பயமா இருக்குதா? எக்கச்சக்க ஐஸ்கிரீம் கடை, சோழன் கடை, மாங்காய் கடை, எக்கச்சக்க கடைகள் வந்திருக்கு. வடை கடை மட்டும்தான் காணல, அதுவும் வரும் நினைக்கிறேன். இல்லை அங்கால சைட் இருக்கான்னு தெரியல. திருவிழா கிட்டத்தட்ட திருவிழாக்கு வந்த மாதிரி தான் இருக்கு. எக்கச்சக்க பேர் வந்திருக்காங்க. கச்சாங்கடை, நான் சொன்ன மாதிரி கச்சாங்கடை. இது என்னது, உள்ள போக கூடாதோ?
ஒரு போன் பண்ணி வாங்க.
இவ்வளவு நேரம் இரணைமடு குளம் வெள்ளம் பாயிறது, வெள்ளம் அணை பாயிறதை பார்த்துருப்பீங்க. உண்மையாவே நல்லா இருந்துச்சு பார்க்க, எனக்கு புதுசா இருந்துச்சு. நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். ஸோ அழகா இருந்துச்சு. பட் அதே டைம் வெள்ளம் மழையால இந்த தண்ணி பாயிருன்றது கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா தான் இருந்துச்சு. இந்த யாழ்ப்பாணத்துல நல்ல மழை அடிச்சு கொண்டிருக்கு. அங்க வெள்ளம் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் இப்போதைக்கு ஓகேவா இருக்கு. அங்காலே நார்மலா தான் இருக்கான். வெள்ளங்கள் இன்னும் குறையல, பட் ஓகேவா இருக்கு. இங்க நார்மலா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நார்மலா தான் இருக்கு. எல்லாருமே சேஃபா இருக்காங்க. கன பேர் வந்திருக்காங்க. நான் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. இந்த புயல் அதுக்கும் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி தான் எல்லாருமே வந்து வந்து பார்த்து கொண்டே இருக்காங்க. நல்லா இருக்கு. எல்லாருமே சேஃபா இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க. ஓகே தான். jaffnaல இருக்கவங்களும் ஓகேவா இருங்க, சேஃபா இருங்க. அங்க மழை கொஞ்சம் குறைஞ்சிட்டு நினைக்கிறேன். என்ன மாதிரின்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது பதினாலு கதவுகள் இருந்துச்சு, பதினாலு கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கு. அதுவும் எனக்கு இப்ப வந்து இங்க இவங்களோட காட்சி தான் தெரியும். முதல் முதல் வாரம் இந்த வழியா நான் ஏதோ கூட இருக்கேன்னு நினைச்சேன். இந்த மாதிரி எத்தனை பேர் அப்படி நினைச்சீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோவோட முடிக்கிறேன். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.